ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்றை விட்டவர்களின் பெருமையை சிறந்ததாக போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும். ந கர்மணா ந பிரஜையா தனேன தியாகே நைகே அமிர்தத்வ மானசுஹு பரேண நாகம் நிஹிதம் குஹாயாம் விப்ராஜதே யத்யதயோ விசந்தி. கர்மத்தாலோ மக்கட்பேராலோ பொருளாலோ அன்று தியாகத்தால் மட்டுமே சிலர் சாகா நிலையை அடைந்திருக்கின்றார்கள். ஸ்வர்க்கத்திற்கும் மேலானது, அதாவது அறிவாளிகளின் அறிவாகிய குகையில் வைக்கப்பட்டு பிரகாசிப்பதுமான இதை ஞான வாழ்க்கையில் முயல்வோர் அடைகின்றார்கள் என்கிறது மகாநாராயண உபனிஷத்.